அண்ணமுத்தக்கா,
ஓய்,
உங்களோட பொடியனுக்கு கல்யாணம் முடிஞ்சுதோக்கா?
இது சம்மந்தம் கொண்டு வந்த நீங்களோ?
இல்ல, உங்களோட அண்ணன் மகளுக்குள்ள பேசி வச்சது. அந்த பிள்ளைய வேறு யாருக்கோ செய்ய வச்சுட்டேன் வேணாக்கா.
எங்க போறீங்க?
கடை வரைக்கும் போறேன்.
ஆ, போட்டு வாங்க.
என்னதான் இருந்தாலும் உங்களை எப்படியோ மாத்திருக்க கூடாதக்கா. நானண்டா ஒரு பெரும் பிரச்சனை பண்ணியிருப்பேன்.
எங்க போறீங்க?
குளிக்க போறோம்.
கிணத்தடியில ஆக்க நிக்கணும், புறா குளிக்கலாம், போங்க வீட்டுக்கு. வெளிய சனியன் பொம்பளை பிள்ளைய கிணத்தடி வருமானு தெரிஞ்சு கொண்டு சவுக்காரம் போட்டு தேய்ச்சி கொண்டு நிக்குது. இது எங்கட சார்? இவனெல்லாம் படிச்சவனோன்னு தெரியல.
என்ற மருமோன் மாஸ்டர், அவர் பள்ளிக்கூடம் போகணும்.
அடியாய், எந்த ரெண்டு பிள்ளைகளும் தானே பள்ளிக்கூடம் போகணும்.
அப்பா, உங்களை அம்மா இருக்க வரட்டா?
அடியாய், இதுவும் நடக்குதாடி? வாடி, உனக்கு என்னன்னு சொன்னான், என்னன்னு சொன்னான்? இதுகள் கொண்டாட்டம் வேணாம் நான் என்னடி செய்யறோம்?
மச்சியோட தானே கதைச்ச நான்.
மச்சியாவது பிச்சியாவது பாடி பேசி உள்ளுக்க.
சாத்திரியார், சாத்திரியார், வேலும் மயிலும் சாத்திரியார், சாத்திரியார். அடிப்பியோ, நான் சாத்திரியார்ட்ட சொல்லுவேன். சாத்திரியார், சாத்திரியார்
அங்கால போடா.
சாத்திரியார்
அட அங்கால போடா.
வா, நாங்க வீட்டை போ. ஐயோ!
நான் எல்லோ சாத்திரிய
இதை நீங்கள் முதலே சொல்லி இருக்கலாமே.
சொல்ல விட்டா தானே.
சாத்திரியார் என்ற பிள்ளை.
ஓ, உங்கொண்ட முகத்தை பார்த்தாலே தெரியுது ஆம்புல புள்ள, தவறினா பொம்பளை புள்ளைய.
சாத்திரியார், நீங்கள் பெரிய மகான் சாத்திரியார். எனக்கு ஆம்பளை பிள்ளை தான் பிறந்திருக்கு.
எப்ப நேட்டோ?
இல்ல, இங்க 25 வருஷத்துக்கு முதல். சாத்திரியார், என்ற பிள்ளைன்ற குறிப்பொருக்கா பார்க்கணும்.
நான் சாத்திரம் பார்த்த உடனே சொல்லிடுவேன் இன்றைக்கு எந்த பக்கத்தால போகணும் எந்த பக்கத்தால வரணுமண்டு. இன்றைக்கும் விடியொருத்தன் போன் எடுத்து கேட்டவன் என்ன கலர் சட்டை போடணுமண்டு. நீங்கள் குறிப்ப தாங்கோ, நான் கம்ப்யூட்டர்ல போட்டு பார்க்கிறேன்.
உங்கட்ட ஒரு சீன வட்டியொண்ட. ஆமா,
என்னவாமப்பா?
இந்த காகங்களோட சரியான கரைச்சலப்பா. நீங்கள் இனி வெளியில போவைக்க இப்படி கலர்கள்ல சட்டை போடாதீங்க. வெளியில போடேக்க வெள்ளை கலர் சட்டை போடுங்க.
சாத்திரியார், இந்தாங்க சாத்திரியார் குறிப்பு. சாத்திரியார், இந்த வீட்டுக்காரோட உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையோ?
என்ன மருமோன் சரியான தடிமன் போல.
ஓ மாமா.
குணுக்கு குணுக்கு
ஓய்
மருமோனுக்கு சரியான தடிமன். ஒருக்கா சுடு தண்ணி வச்சு குடுங்கோவன்.
வேண்டாம் மாமா.
அப்ப கசாயம் காய்ச்சி தரட்டே மருமோன்.
வேண்டாம் மாமி, கைக்கும்.
சித்தாளே பா பூசுங்கோவன் மருமோன்.
வேண்டாம் மாமா, எரியும்.
அப்ப வேது புடியுங்கோவன் மருமோன்.
வேண்டாம் மாமி, வேர்க்கும்.
அப்ப வாங்கவன் ஹாஸ்பிட்டல் கூட்டிக்கொண்டு போறேன்.
ஏன் மாமா வீண் செலவு?
அப்ப பள்ளிக்கூடத்துக்கு லீவை போட்டுட்டு நில்லுங்கோவன் மருமோன்.
மாமி, இன்றைக்கு ஸ்கூல்ல பிரைஸ் கிவிங் இருக்குது, இந்த பேச்சும் இருக்குது. நான் போவாட்டி அதிபர் எனக்கு பேசுவேன்.
உதன்ன சாட்ட உதவிடக்கூடாது, அதிபரோட நான் கதைக்கிறேன்.
மாமி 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 மாமி, இதோட போறீங்களோ?
இதுக்கு என்ன முறை
நான் போட்டு நேரத்துக்கு வாரேன்.
மருமோன்?
ஏனப்பா போறவரை பின்னால கூப்பிடுற?
மஞ்சுவை மறந்துட்டு போறீங்க மருமோன். என்ன மருமோன் இப்பவே மறந்துட்டு?
மஞ்சு
அவ மஞ்சு வந்து கூப்பிட்டா தட்ட மாட்டா மருமோன்.
என்று அவர் என்ன குணுக்கு குணுக்கு என்று தான் கூப்பிடுவேன். சில நேரம் குக்கு குக்கு என்றும் கூப்பிடுவேன்.
மஞ்சு குஞ்சு
என்ன மருமோன் எல்லாத்தையும் மறந்துட்டியலே.
மாம்பழம்
ஓய்,
வாங்கலன்.
இதோ வந்துட்டேன்.
மாமி என்ற பேச்சு மக்கில கேட்கும், கேளுங்க.
கட்டாயம் மருமோன். மருமோன் பள்ளிக்கூடத்துக்கு நேரம் இல்லை போகுது, வந்து பார்க்கலாம். இப்ப போட்டு வாங்க.
மருமன் மருமன் இதுக்குள்ளால போகாதீங்கோ, தெற்கில சனியன் நிக்குது. இதுக்குள்ளால போங்க மருமன், புதன் பக்கத்துல நிக்குது.
உங்க மாமா காணே இல்ல.
அது உங்களுக்கு எல்லாம் தெரியாது, போங்க மருமன்.
மாமா இது சுத்து பாத மாமா.
பரவாயில்ல மருமன், சுத்தண்டாலும் சுத்தி பார்த்து கொண்டு போங்க மருமன்.
Bye mummy.
ஒளிய சனியன் நாசமா போவான், பத்தி எறிவான், துளைவான், பிறழுவான், குறுக்கால போவான்.
ஏனப்பா நிக்கிறோள் என்ன அப்படி திட்டி எழுப்புற?
உங்களை யாரப்பா பேசினது?
அப்ப சங்கீதம் வாசிக்க தொடங்கிட்டாள். ஏனப்பா அழுகிற?
இதால வேற
பிறகு
என்ன பார்த்து காரி துப்பிடு போறா.
காரி ஆர் துப்பின போட்டான் தானே, வடிவா தெரியும் தானே.
ஆமாப்பா ஓமாப்பா போட்டான்.
டேய் டேய், என்ன அப்பறான்னு தெரியுமே? என்ன அப்ப அப்பறான்னு தெரியுமே? என்ன அப்ப அப்பறான்னு தெரியுமே? டேய் தெரியுமாடா? தெரியாது, அதான் பிரச்சனை.
இஞ்சாரப்பா இஞ்சால வீடு,
ஓ உங்கால வீடு, இஞ்சாலையும் வீடு, பின்னுக்கு கூட வீடு, அதுக்கு என்ன?
ஐயோ இந்த கல்யாணம் செஞ்சு நான் படுற பாடு. இஞ்சாரப்பா இந்த வீட்டுக்காரன் தான் துப்பினது.
ஆர் வேலை மயிலுவோ அவற்றை மனுஷியோ?
இல்ல ஏன் அவளண்ட இழிச்சு கொண்டு வாரிய?
அப்ப யார் துப்பினது?
டவுனில இருந்து கொண்டு வந்து வளர்க்குதுகளே அதுதான்.
யார் பஞ்சுவோ?
ஓ அந்த நஞ்சுதான் என்ன பத்து கருத்து பாவனே. முந்தினால் வந்து வந்தான் வரத்தான் எல்லாம் மாமிக்காரியும் பொஞ்சாதையும் அதை விட என்ன பார்த்து காரி துப்புறான்.
எங்க துப்பினவன் பட்டுட்டுது.
வாரன் போற, வாரன் போற.
அடியாய் குணுக்கு கத்தி எடுக்க போட்டாரடி, கத்தி எடுக்க எனி வந்து உன்னை குடும்பிய அறிவாரடி.
இஞ்சாரப்பா, என் குடும்பி அறிய போறாளாம் அப்பா. என்னடையே கொஞ்சம் தானப்பா இருக்குது. என்னப்பா செய்றீங்க?
இல்ல இந்த குறிப்பே இருக்கா பார்த்துட்டு
என்ன பேக்காட்டுற வேலை வேண்டாம். அவன் கத்தி எடுக்க போட்டானா? வாங்கப்பா, அங்கேயாவது ஒழிப்போம்.
இஞ்சாரப்பா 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 கொண்டு வாங்க.
இஞ்சாரப்பா ஹமாம் சோப், அச்சமில்லை அச்சமில்லை ஓடு. 99.9%. இதை கொண்டு போய் உறைஞ்சி தேய்ச்சி குளிச்சுட்டு வேற.
என்னப்பா இத அங்கால சண்டை பிடிக்க கத்தியோட வருவியலண்டு பார்த்தா தேய்ச்சி குளிக்க சவுக்காரத்தோட வாரிகள் போங்க.
உம்மட அண்ணன் என்று பாக்குறேன், இல்லாட்டி நடக்கிறது வேற.
நல்ல அண்ணன் கல்யாணத்துல காட்டி விட்டாரு. சின்ன வயசுல இருந்து எந்த பிள்ளைக்குத்தான் தண்ட மகள் என்று சொல்லி சொல்லி ஆசைய காட்டி போட்டு கடைசியில சொந்த மச்சான் மச்சான் செய்யக்கூடாது.
உத நம்பினதார் இல்ல, உத நம்பினதார் நீர்தான் அந்த வீட்டை போய் அம்மி ஆட்டி கொடுத்தீர், தூள் வறுத்து கொடுத்தீர், மாவும் ஆட்டி கொடுத்தீர். இப்ப அவிஞ்சு போயிருக்கிறீர்.
சந்தியில காவாலிகள் போல திரியிறவைக்கு என்ற மகளை கட்டி கொடுப்பேனோ?
காவாலியா?
பட்டினத்து மாப்பிள்ளைய வளைச்சு பிடிச்ச உடனே இந்த மகன் காவாலியோ, அதுக்கு முதல் மருமான் மருமான் என்ன திரிஞ்சு போட்டு
பனையல் தென்னையல் பச்சை போட்டுக்கு கீழே இருக்கிறவ யாருக்கும் மருமோர் மருமோர் என்று சொல்லுவினமே.
பட்டினத்து மாப்பிள்ளை பிடிச்சு போட்டோம் ரெண்டு தீமிரில கண்கடை தெரியாம நிக்குதுங்க.
ஆறேடி சொல்ற? ஆறுக்கடி கண் கடை தெரியுதுல்ல?
ஓ, உங்களுக்கு வடிவா கண் தெரியும், அதுதான் என்ன பார்த்து தூவண்டு துப்பி போட்டு போறார் உங்களோட பிரியமான மருமான். நீங்கள் இந்த ஊருக்குள்ள சாவன் மாப்பிள்ளைய பிடிச்சு போட்டமண்டு இப்படி ஆட்டம் போட்டு கொண்டு திரிகிறீங்க.
அன்னமுத்து தேவையில்லாத சண்டையை துவாக்குற.
இஞ்சவா, யார் என்ன பார்த்து காரத்து பின்னாத, யார் என்ன பார்த்து காரத்து பின்னாது?
கேள் கேள், நீ
அன்னமுத்து
இப்ப வரட்டல
சொல்றா கேள் கேள்
அன்னமுத்து
இந்த மருமான, இப்ப வரட்டல.
கேள். ஐயோ
உனக்கு பிரஷர் போல.
என்னப்பா எனக்கு உண்மையிலேயே பிரசரப்பா.
உனக்கு பிரஷர் வருதோ இல்லையோ, எனக்கு இப்ப வந்துரும் போல இருக்கு. உந்த சாத்திரியா சாத்திரம் பாக்குற விட்டுட்டு வைத்திய வேலை பார்க்க தொடங்கிட்டார் போல.
இஞ்சாரப்பா, பட்டி காட்டு சனங்களோட உங்களுக்கு என்ன கதை?
ஓ, நாங்கள் பட்டி காட்டிலாம் இருக்கிறோம். இவியல் பட்டினத்துல இருக்கணும். மூக்குச்சளி சீறினா துடைக்க தெரியாது சனங்கள் பெரிய அடுப்பு அடுக்கினா பட்டினத்து பூதத்தை பிடிச்சு போட்டு
சோத்து கை கழுவ தெரியாத நீங்கள் எல்லாம் எந்த குடும்பத்தை பற்றி கதைக்க கூடாது.
வாவன் வந்து கழுவி விட.
என்ற மருமான் மாஸ்டர், நானே உனக்கு சோத்து கை கழுவ போறேன்.
அதான் கொழுப்புல துப்பி போட்டு போற சாதி சனமண்டு நாங்கள் இருக்க அங்க கல்யாணத்தை செய்து போட்டு இப்ப தாங்கள் பெரிய ஆக்களா. இஞ்சாரப்பா, உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பறந்தாகுமே.
சரியா சொன்ன.
இங்கப்பா, வில்லங்கத்துக்கு நின்று சண்டை பிடிக்கிறவோட உமக்கு என்ன கதை?
இஞ்சவா, யார் வில்லங்கத்துக்கு நிக்கிறது? உங்கட மருமோன் நகரத்து தகரம் என்ன பார்த்து கரப்பிச்சு துப்பி போட்டு போகுது.
ஐயோ பாவம், மருமகனுக்கு தாடிமன்.
ஐயோ பாவம், மருமோனுக்கு தாடிமன் கண்டறியாத நடிப்பு மாக்கள்.
என்ற மருமான் தங்கம்.
மருமனோர்க்க கூடிய அவன் உறைஞ்சி பாப்போம், தங்கமோ தகரமோ.
எல்லை பிடாரி எதிராக வந்து நீ கல்லையும் பாலையும் கொண்டு வா. ஏ பித்து பிடித்து நிற்கும் பத்தி விநாயகத்தை கொல்லாமல் பாதி நீ செய்து வா. ஏ முண்டாசு கட்டி வரும் பத்தி விநாயகத்தை கொண்டாடி குத்தாடித்து வென்று வா. ஏ
மாமா, நீ என்ன விட நல்லா ஆடுற மாமா. என்ன விட கணக்க பாச்சிட்டியோ?
உங்களோட படியனை கூட்டிட்டு வாங்க.
ஐயோ அடி நீ அடி
இஞ்சாரப்பா, உங்களோட படி அங்க நிக்கிறான், போங்க.
டேய் அடி அடி இஞ்சால வா, அடி இஞ்சால வாடா.
ஐயோ என்ன மானமெல்லாம் போகுது.
அடி அடி அடி, நான் பெத்த தேப்பனடா, இஞ்சால வாடா. அடி அடி, இந்த அம்மாட்ட அடி பண்ணதில்ல, எனக்கு தாண்டா தெரியும், இஞ்சால வாடா.
இஞ்சாரப்பா, பாப்பரியல இல்லையா?
வா வா. ஐயோ ஐயோ ஐயோ, வேலுமயிலும் உண்ட நடிப்பு இந்த ஊருக்கே தெரியும். நீ வா.
அதொன்றும் இல்லையப்பா, என்ற குமர்கரை சேர்ந்துட்டுது. உன்ற பெடியும் பட்டையும் அப்படியே இருக்கண்டா கொதி.
இங்க இங்க ஒருத்தருக்கு கொதியும் இல்ல சொதியும் இல்லையா?
எடியாய், எந்த பிள்ளைக்கு உங்களை மாதிரி கண்ணை காட்டியும் கண்டதெல்லாம் காட்டியும் மயக்க தெரியாது. எடியாய், எந்த அண்ணனை எப்படி மயக்கினியன்னு எனக்கு தெரியும் தானடி.
புட்டிச்சா போயிட்ட.
தாய போல பிள்ளை, நூலை போல சேலை.
உன்ற கதைய உப்ப உப்ப நான் சொல்லட்டும்.
சொல்லு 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 சொல்லு
உப்ப உப்ப நான் சொல்றேன்.
இல்ல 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 இல்ல.
இப்ப
சொல்லு சொல்லு.
அனைவருக்கும் ஒரு அன்பான அறிவித்தல். இந்த பழைய கதையில கிளற வேண்டாம். இப்ப என்ன நடக்குதோ அத மட்டும் கதையுங்கோ.
அந்த பயம் இருக்கும்.
இஞ்சரடா விதானே அம்மாவ. வாங்க வாங்க வாங்க.
ஐ சைக்கிறான் ஐ சைக்கிறான் ஐ சைக்கிறான். விதானியம்மா எங்க வீட்டை வாங்கோ வாங்க வாங்க வாங்க.
அப்ப நீ என்ன செய்யற?
விதானியம்மா வாங்க, விதானியம்மா வாங்க.
இங்க விதானியம், இங்க விதானியம்மாவை முதல்ல கண்டது நான் தான். விதானியம்மாவை வாங்கோண்டு கூப்பிட்டது நான் தான். அதனால விதானியம்மா இங்கட விட்டான் பெறணும்.
விதானியம்மா எங்கன்ற கோளுக்குள்ள மருமான் பூட்டுன்னு ஏசி இருக்கு, மருமான் வேண்டி போட்டா குசன் சட்டி இருக்கு, மருமான் வேண்டி போட்டா ஃப்ரிட்ஜ் இருக்கு. வாங்க விதானியம்மா.
இதுகளோட பிரச்சனைப்பட்டதுல சமைக்க இல்ல விதானியம்மா. மருமானிட்ட கோல் பண்ணி சொன்னா ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு விடுவேன், சாப்பிட்டு போல. வாங்க விதானியம்மா.
அப்போ உங்களோட மருமோன் அரசாங்க உத்தியோகமோ?
ஓம் விதானியம்மா, அரசாங்க உத்தியோகம் தான்.
அப்போ உங்களோட மருமோன் ஏசி வாங்கி வச்சுக்கிறேன்.
ஓம் விதானியம்மா.
அப்போ உங்களோட மருமோன் ஃப்ரிட்ஜ் வாங்கி வச்சுக்கிறேன்.
ஓம் விதானியம்மா, பெரிய ஃப்ரிட்ஜ்.
அப்போ உங்களோட மருமோன் இருக்கிறதுக்கு குசன் செட்டி வாங்கி வச்சுக்கிறேன்.
ஓம் விதானியம்மா. ஆள் இருந்தா அப்படியே தாண்டுவோம்.
அப்போ இருக்க உங்களோட எஸ்எஸ்மா காட்டை நிப்பாட்ட வேணும். கஷ்டம் கஷ்டம்னு சொல்லி 15,000 நலம்புரி காசு வாங்கி கொண்டிருக்கிறீங்க.
விதானியம்மா, நான் சாத்திரம் பார்த்து தான் விதானியம்மா உழைக்கிறேன். அவையால் வேற ஃபேமிலி கார்டு, நாங்கள் வேற ஃபேமிலி கார்டு. விதானியம்மா, விதானியம்மா,
புளூராம் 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 விதானி அம்மா. சனியன் காசுக்காக ஆற்ற காலையும் புள்ளும் சிக்.
விதானியம்மா, உங்களை குறை சொல்றான் விதானியம்மா.
விதானி அம்மா, உங்களை நான் குறை சொல்லுவேனோ? நீங்கள் எங்களுக்கு கிடைச்ச சொத்தல்லோ சொத்து. நீங்கள் எங்களுக்கு கிடைச்ச முத்தம்மா முத்து.
விதானியம்மா உங்களை முத்தம் மாண்டு சொல்றான் விதானியம்மா.
இஞ்ச நடந்த முழு கதையை நான் சொல்றேன், எங்கட விட்ட வாங்க.
விதானியம்மா நான் சொல்றேன், வாங்க விதானியம்மா.
விதானியம்மா நான் சொல்றேன் வாங்க விதானியம்மா.
விதானியம்மா நான் சொல்லுறேன்.
எல்லாரும் வாய மூடுங்க. நீங்கள் அண்ணன், நீங்க தங்கச்சி, ஏன் சண்டை பிடிக்கிறீங்க?
அது ஒரு கல்யாண கதை விதானியம்மா.
ஏன் என்ன நடந்தது?
இஞ்ச இஞ்ச வாங்க, நான் சொல்றேன். இஞ்ச வா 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 வா. பொறுங்க பொறுங்க பொறுங்க. ஆ இருங்க இருங்க இருங்க. அது விதானியம்மா, ஒரு ஊரில் ரெண்டு வீடு இருந்துச்சா, அதுக்கு குறுக்கால ஒரு வேலி ஒன்று போச்சுதான்.
எந்த கிராமம், எந்த வேலி?
இந்த கிராமம் தானம்மா உங்கள்கிட்ட J143.
ஆ கடவுளே, இந்த வேலியே.
அல்லம்புரான் விதானியம்மா.
இஞ்ச நீ சாத்திரம் பாக்க நான் ஏதாவது கதைக்கிறேன். நானே விதானியம்மாவோட கதைச்சு கொண்டிருக்கிறேன், பேசாம இரு. சரியா விதானியம்மா? அப்ப இந்த வீட்டுக்கார அம்மா அந்த வீட்டை இருக்கிற அண்ணா வீட்டை போய் மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சாவா. அவ கஷ்டப்படுறத பார்த்துட்டு அந்த அண்ணாக்காரன் அவாண்ட படி என்ன மெருமோன் மெருமோன் என்று கூப்பிட்டுச்சுனாமா.
ஓமம்மா, நான் இன்னும் கல்யாணம் செய்யல,
அடே
இப்படி இருக்கிற.
அடே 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 ஐயோ ஐயோ அடே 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 ஒழும்படா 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 ஒழும்பு ஒழும்பு. இரு இஞ்ச விதானியம்மாவோட கதைச்சு கொண்டு இருக்கிறேன், கொஞ்ச நேரம் பொறு.
அப்பா விதானியம்மாவோட கதைக்க விடுங்கோப்பா.
என்ன என்ன கதைக்க போற, என்ன கதைக்க போற? டி அடி அடி என்ன கதைக்க?
எசுக்கூசுமி விதானியம்மா,
ஓ சொல்லுங்க.
என்னன்னா எனக்கு கல்யாணம் நடக்குது இல்லை விதானியம்மா.
அட இங்க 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 வா இங்க வா இங்க வா உள்ள வா. அப்பா மாதிரி கொஞ்சம் பொறுமையா இல்லனடா.
நீங்கள் எங்க பொறுமையா இருந்த நீ அவசரப்பட்டு என்ன கல்யாணம் செய்து போட்டு
இந்த பழைய கதையெல்லாம் கிளற வேண்டாம்.
உங்களோட கதைக்கு பிரியோசனம் இல்லை, நான் மேலிடத்துல அறிவிக்கிறேன்.
இங்க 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 அந்த அஸ்பெஸ்மா காசு இருக்கா?
அவனே கட் பண்ணி போட்டு உங்களுக்கு போட்டு தரலாம்.
உங்கட காசு அடிப்பாட்டுறீங்களோ உஞ்ச மாலை இனி பச்சை வேலி சந்தையெல்லாம் விலை உருவிக்கோணும்.
என்னடி சொல்லுற?
புள்ள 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 அழாத புள்ள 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 ஐயோ புள்ள நீ அழுதானா தாங்க மாட்டேன் புள்ள, தாங்க மாட்டேன்
சனிகள் தீவிர கலக்குதுகள் பிள்ளை.
புள்ள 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 அழா.
இஞ்சரப்பா இதுகளோட உமக்கு என்னப்பா கதை?
பொம்பளை என்ன சண்டையில உனக்கு என்ன கதை?
இஞ்சரடா ஒரு ஆம்பளைய
சாத்திரம் பார்க்க சனங்கள் வர நேரம் மனுஷரை நிம்மதியா வாழ விடுங்கோ. இனி கதைச்சால் நடக்கிறது வேற.
சுய் சுய் பெட்ட கோழிய நின்று கொக்கரிக்குது.
அன்னமுத்து குத்தாமல் குத்தி கதை சொன்னால் நடக்கிறது வேற.
என்ன செய்வியல்? இல்ல என்ன செய்வியல்? மம்மி நான் டவுனுக்கு போட்டு வாரேன், மம்மி நான் டவுனுக்கு போட்டு வாரேன்னு போட்டு மாப்பிள்ளைய வளைச்சு பிடிச்சதுதான் மிச்சம். இப்ப கதைக்கு நம்ம கதை
எந்த பிள்ளை டவுனுக்கு படிக்கத்தான் போனது.
எனக்கு தெரியும். உண்ட பிள்ளை டவுனுக்கு படிக்க போனதோ திரிவோசாமா வேண்டா போனதோ என்ன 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 என்ன?
இஞ்சால வாப்பா, இஞ்சால வாப்பா. என்னிட்ட வந்த குறிப்பொண்ணும் பொருந்தேல.
ஆ
எந்த பிள்ளைக்கு போட்டு பார்த்தோம் பொருந்திட்டு. மேளதாளங்களோட நடந்த கல்யாணம் பந்தனியல் தானே, செம்பு பிடிச்சனியல் தானே.
இஞ்சரப்பா பாத்தியாலே அண்டைக்கு வலிக்கு வலி சொன்னான். உதுகளுண்ட கல்யாண வீட்டுக்கு போவானா போவானா போவானாமண்டு. நீங்கள் என்ன சொன்னீங்க? நீங்கள் என்ன சொன்னீங்க? ஐயோ உண்ட கொன்னனுக்காக போ போ போவ. எல்லாம் உங்களால வந்தது. இஞ்சாரப்பா சனங்க நல்லா காதுல பூசுத்துதுகள். அவசர அவசரமா கல்யாணத்தை நடத்தி போட்டு முழு பூசணிக்காய சோத்துல புதைக்குது.
சரியா சொன்ன.
வீண் கதை வேண்டாம்.
அவனுக்கு படிக்க போனவளோ மாப்பிள்ள பிடிக்க போனவளோ
ஆரடி சொல்ற? ஆரடி மாப்பிள்ளை பிடிச்சது?
என்ன ஏனடி கேக்குற? போய் கேளனடி உண்ட பெட்டைய.
எந்த பொட்டிய பற்றி கதைக்காதடி.
டேய் நீ அதான வா, நாங்க சண்டை ஓடிப்போம் வா. டேய்
அன்பானவர்களே, நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.
அடியாய் என்னடி உண்ட வருவான் கதைக்கிற? இவனெல்லாம் படிச்சவனாடி.
இங்க மருமான பற்றி கதைக்காதடி.
கடிடா கடிடா கடிடா. ஐயோ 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 ஐயோ
ஐயோ என்ன ஐயா, என்ன ஐயா, மண்டைய உடைச்சு போட்டாலே மருமன்காரன் காரி துப்புறான், மோமிக்காரி மண்டைய உடைக்கிறான். என்னப்பா பார்த்து கொண்டு நிற்கிறீர்கள்?
சிதற போது பாரு. டேய் வாடா, டேய் இப்ப வாடா, டேய் வாடா. பிரிச்சு போடுவேன் பிரிச்சு. என்ன கேமையா? இஞ்சேரப்பா ஹாஸ்பிட்டல் ஒருக்கா போவோமே.
அடியாய் முதல்ல போறேன் போலீஸுக்கு. இனி கோட்டுல தான் மிச்ச கதை இருக்கு. வாங்க.
மாமா என்ன வேலியெல்லாம் புடுங்கி வச்சிருக்கிறீர்கள், பூ கொண்டு நட போறீங்களோ? நல்லது நல்லது நல்லது. அன்னமுத்து மாமியோட நீங்கள் ஒற்றுமையோ மாமா? இனி அங்காள இருந்து ரச்சி கறி வரும், இஞ்சால இருந்து பருப்பு கறி போகும். நல்லது நல்லது நல்லது. மாமி என்ற பேச்சு கேட்டதோ மாமி?
உங்களோட கதையை விடுங்கோ மருமோ, உங்களோட கதையை ஒரு கேளுங்கோ.
வழியில என்ன முத்துவா கண்ட நீங்களோ?
ஆமாமா, போயேக்கேன் கண்டனான், வரேக்கேன் கண்டனான். வரேக்க சிவத்தக்களை டை அடிச்சு கொண்டு போறான் மாமா.
அப்படி ஒன்றும் இல்ல. உங்களுக்கு மூக்கில சனி.
இல்ல மாமா, சளி.
ஓ, உங்களுக்கு சளி. உங்களுக்கு மூக்கால வந்தா பிரச்சனை இல்லை, உங்களுக்கு வேயால வந்துட்டு நீங்கள் காரா பிச்சு துப்பி போட்டு போட்டீங்க. அந்த நேரம் வந்த அன்னமுத்து தனக்கு தான் துப்புற நினைச்சு இங்க பெரிய பிரச்சனை படுத்தி போட்டா. இவள் கல்லெடுத்து எறிய மண்டை உடைய ரத்தம் வர சத்தம் கேட்க பெரிய பிரச்சனை நடந்துட்டு இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போட்டினோம். போலீஸ் ஸ்டேஷனில துப்பல் வந்தால்
நான் துப்ப மாட்டேன்.
இஞ்சரப்பா, உங்களுக்கு நேரமே சரியில்லை. உங்களோட குறிப்பை கொண்டு ஒரு நல்ல சாத்திரிய பாப்போமே.
சார் சார் வாங்க சார், வாங்க வாங்க வாங்க. உங்களோட மண்டையோட
பயப்படாம சொல்லு, நான் இருக்கிறேன்.
அவர்தான் சார்,
இந்த வேலியை வழுத்தினத ஆரண்டையில கேட்கிறேன், இந்த வேலியை வழுத்தினத
அவர்தான்
யார் இவரோ?
எந்த அவர்தான்.
அவரண்டா
இஞ்சாரப்பா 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 இஞ்சாரப்பா. முத்து குளிக்கையில எந்த ஐயா முகங்கழுவ போகையில எந்த ஐயாவுக்கு முத்து சறுக்கினதோ.
ஐயா நான் சொல்லுறேன் நாளைங்கேண்டு இப்ப ஆள் வராட்டி அவற்ற பேர்ல எல்லா கம்ப்ளைண்டையும் போட்டு விடுங்க.
இங்க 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 உடுப்பு துவைக்க இங்க சொல்றேன், உடுப்பு துவைக்க வந்தேன் நானுண்டு.
இங்க என்ன பேக்காட்டுற வேலை வேண்டாம். பேர் யார் உங்களுக்கு?
எந்த அண்ணன்.
பேர் உங்களுக்கு?
தங்கச்சி.
அண்ணன் தங்கச்சி ஒரு சின்ன பிரச்சனைக்காண்டி எல்லைக்கு இருந்து அடிபடுறீர்கள். இப்படி என்றால் நாடு என்னண்டு முன்னேறும்? ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கணும். இல்லை என்றால் ரெண்டு பேரையும் பிடிச்சு அடைச்சு போடுவேன்.
அண்ணி அண்ணி அண்ணி,
மச்சி மச்சி மச்சி, என்ன பற்றி என்னெல்லாம் கதைச்ச நீங்கள் மச்சி?
பழைய கதையெல்லாம் விடுங்க அண்ணி.
அப்ப வீட்டை மிளகாத்தூள் திரிக்கிற வேலை இருக்கு, வாங்கோவன் மச்சி.
அடுப்ப மூட்டுங்க அவன் அண்ணி.